என் பேரு சரவணன். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
நடிகர் சூர்யாவுக்கு சமீபத்தில் நம்ம நிறைய படங்கள் அவருக்கு வந்திருக்கு. வந்த படங்கள் எதுவுமே அவருக்கு சரியான இது ரீச் ஆகலை, சரியாகவும் போகலை. அப்படி அவருடைய படங்கள் நம்ம சொன்னால் உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட படங்கள் எல்லாம் அவருக்கு சஸ்பென்ஸை ஒரு கொடுக்கல, நல்ல ஒரு படமாக அமையும் செல்ல. அவரே ஒரு கடந்த தினங்கள் நம்ம பார்க்குறோம். அவருடைய படங்கள் சமீபத்தில் ஒரு 2-3 வருடங்கள் அவர் ஒரு நல்ல படமாக இன்னும் நம்ம தமிழ் சினிமாவில் கொடுக்கல. ஆனால் இப்போ அவருடைய ஒரு படம் டீசர் வெளியாயிருக்கு, கருப்பு. இந்த படம் தான் அவருக்கு முக்கியமான ஒரு டீசராக இருக்கு. ஒரு வெறித்தனமான ஒரு இம்பார்ட்டன்ட் டீசராக நடிச்சிருக்கிறாரு Surya. இந்த டீசர், இந்த படம் கருப்பு படம் வந்து நிச்சயமாக சூர்யாவுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்குமா அல்லது நல்ல ஒரு இதை கொடுக்குமா, இந்த படம் வந்து ரொம்ப ஒரு வெற்றி படமாக அமையுமா அப்படின்னு நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஏன்னா இந்த கருப்பு படம் வந்து அப்படித்தான் இருக்கு. ஒரு கிராம பின்னணியில ஒரு பக்தி வாய்ந்த ஒரு படமாக தெரிகிறது. சில தெய்வ பக்தி உள்ள படங்களாக சில படங்கள் எடுக்க அவங்க கிராம படங்கள் அந்த மாதிரி ஒரு கலவையாக தான் இந்த படத்தை நடிச்சிருக்கிறாரு. சூர்யாவுக்கு கிராம படங்கள் வந்து எடுபடுமா அப்படின்னு நம்ம பார்க்க தோணுது. அப்படி இருந்த படம் ஒரு படம் வந்து நடிச்சிருந்தாரு. அந்த படம் வந்து ஒரு சுமாரான ரீதியில தான் போச்சு. ஆனா இந்த படம் எப்படி, இதுக்கு முன்னாடி வேலுன்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அது ஒரு கிராம படம் தான். அந்த படம் சூர்யாவுக்கு ரொம்ப ஒரு ஹிட்டு படமாக அமைஞ்சது. அதே போல ஒரு ஹிட்டு இந்த கருப்பு படம் சூர்யாவுக்கு அமையுமா அப்படின்ட்டு நமக்கு பொறுத்திருந்தான் பார்க்க முடியும். இந்த சூர்யாவுக்கு இந்த படம் கருப்பு படத்தை வந்து நான் டீசர் பார்த்துருக்கேன். டீசரை பார்க்கும்போதே நிறைய தெரிகிறது. டீசர்ல வந்து ஒரு அடிதடியாட்டி ஒரு அமர்க்கலம் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப வெறித்தனமா இந்த படத்தை நடிச்சிருக்கிறாரு. அதாவது ஒரு ஹிட்டு கொடுக்காத ஒரு கோபத்தை அவர் முகத்துல பார்க்க முடியுது. இந்த டீசர் மூலமாக அவரை தெரிஞ்சுக்க விரும்பினா நிச்சயமாக ஒரு வெறியாக இருக்கிறாரு. எப்படியாவது ஒரு சூப்பர் ஹிட் படம் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஹிட் வெள்ளி விழா படம் இல்லாட்டாலும் ஒரு சூப்பர் ஹிட் மூவி எப்படியாவது கண்டிப்பா நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஏம்ல தான் இந்த கருப்பு படத்தை Surya நடிச்சிருக்கிறாரு. சூர்யாவுக்கு இந்த படம் வந்து ஒரு சூப்பரான ஒரு பொசிஷனை கொடுக்கும்னு நான் நம்புறேன். சூர்யாவுக்கு 1.5 நிமிடங்கள் ஓடும் இந்த டீசரை பத்தி நமக்கு கதையை விவரிக்க முடியல, கதை எப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனா கதை உண்மையிலே ஒரு கிராம பின்னணியில இருக்கிற ஒரு கதையாக இருக்கிறது. திடீர்னு அந்த படத்துல டீசர்ல தெரிகிற சில விஷயங்கள்ல வந்து அவருடைய டைலாக்கள் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக்க ஏதோ டபுள் ஆக்ட் பண்றாரா அப்படின்னு நம்மளே சந்தேகிக்க வைக்கிறது. அந்த அளவுக்கு தான் இந்த கருப்பு படம் வந்து அவர் Surya நடிச்சிருக்கிறாரு. சூர்யாவுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமையுமோ இல்லையோ தெரியல. ஆனா உண்மையிலே ஒரு வெறித்தனம் அவர்கிட்ட தெரியுது. இந்த படம் எப்படி நடிச்சு எப்படி இறக்க போறாரு, இந்த படத்தை பத்தி நம்ம என்ன எல்லாம் பேச போறோம், இந்த படம் வரும்போது எப்படி இருக்க போறான்னு தெரியல. ஆனா இந்த படம் நிச்சயமாக சூர்யாவுக்கு ரொம்ப விதமான ஒரு கை கொடுக்கணும். இல்லைன்னா சூர்யாவை நமக்கு சினிமால வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு நடிகரை மிஸ் பண்ண போலதான் நமக்கு தோணும். அப்படிதான் சூர்யாவோட பட வரிசைகள் வந்துட்டு இருக்கு. இந்த படம் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும்னு நான் நம்புறேன். நீங்க நம்புறீங்களான்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இந்த படத்துடைய கதைகளை நான் உங்களுக்கு விவரிக்கிறேன். மீண்டும் இது போல சந்திப்போம். வணக்கம்.